இந்த சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, தானத்தில் சிறந்தது அன்னதானம். மனிதனிடம் கட்டாயம் இருக்க வேண்டிய தானம் நிதானம். பதறாத காரியம் சிதறாது என்பார்கள். அதேபோல் நிதானத்தோடு இருந்தால் மட்டுமே நிம்மதி கிடைக்கும். தானத்தில் நிதானம் முக்கியம்தான். ஆனால் அதைவிட முக்கியமானது பிறரின் பசியை போக்கும் அன்னதானம். மனிதன் போதும் என்று சொல்லக்கூடிய ஒரே தானம் அன்னதானம்தான். அன்னதானத்தின் சிறப்பு: ஒருவரிடத்தில் பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், பணம் கொடுத்தால் இன்னும் கொஞ்சம் தரலாமே என மனம் எதிர்பார்க்குமே தவிர போதும் என்று சொல்வதில்லை. ஆனால் சாப்பிடும்போது வயிறு நிறைந்தவுடன் போதும் என்று கட்டாயம் சொல்லித்தான்.